Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட முச்சேர்லா அருணா அப்படிங்கிற கதாநாயகி நாலு படங்கள் நடிச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகி, என்ன மாதிரி கேரக்டரில் நம்ம முச்சேர்லா அருணா வந்து நடிச்சிருக்காப்ல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட முச்சேர்லா அருணா அப்படிங்கிற கதாநாயகி வந்து ஃபஸ்ட்டு படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் நீதி பிழைத்தது அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முச்சேர்லா அருணா வந்து கீதா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பதாவது வயசில் சட்டம் சிரிக்கிறது அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம ஜோதி நடிச்சிருக்காப்ல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முச்சேர்லா அருணா வந்து ஜோடியாகவே நடிச்சிருக்காப்லங்க நம்ம விஜயகாந்த் கூட. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சுபாஷ் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டாக்டர் டி ஆர் ரமணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து டி ராஜேந்திரன் இசையமைச்சிருக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஓராவது வயசில் டௌரி கல்யாணம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீதேவி நடிச்சிருக்காப்ல. இதில் முச்சேர்லா அருணாவும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து எத்திராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டாக்டர் விசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஓராவது வயசில் சாட்சி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜய் நடிச்சிருக்கிறாப்புல. இதில் நம்ம முச்சேர்லா அருணாவும் நடிச்சிருக்கிறாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து இன்ஸ்பெக்டர் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட முச்சேர்லா அருணா வந்து நாலு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.